வணக்கம். இது ibc தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையில் இணைந்து கொள்ளும் நான் கொன்சன்ட்ரைன் டயான். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்க பிரித்தானிய ஆணைக்குழு மறுப்பு. நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் மேன்முறையீடு தள்ளுபடி. ஒப்பந்த அரசியல் கட்சிகள் அதிகரித்துள்ளதாக கூறும் சஜித் பிரேமதாச தேர்தலில் மக்கள் தகுந்த பதிலை வழங்குவார் எனவும் கருத்து. இந்திய கடற்றொழிலாளர்கள் இருபத்தி இரண்டு பேர் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது. எல்லை தாண்டிய கடற்றொழில் குறித்து வலுக்கும் முரண்பாடு. கள்ளக்குறிச்சியில் சட்டவிரோத மதுபான உயிரிழப்புகளின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஆறாக உயர்வு. பிரதான சந்தேக நபர் சென்னையில் கைது. காசா போன்ற மற்றுமொரு போரை தாங்கிக் கொள்ள முடியாது. இஸ்ரேல் கிஸ்புல்லாவிற்கு இடையிலான பதற்றத்தை தணிக்க ஐநா பொதுச் செயலாளர் கோரிக்கை.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். தமிழீழ விடுதலை புலிகள் மீது விதிக்கப்பட்டிருந்த தடையினை நீக்க கோரி நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் தாக்கல் செய்துள்ள முன்முறையீட்டை பிரித்தானியாவில் தடை செய்யப்பட்ட அமைப்புகள் தொடர்பான மேன்முறையீட்டு ஆணைக்குழு நிராகரித்துள்ளது. இதன் பிரகாரம் பிரித்தானியாவில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு விதிக்கப்பட்ட தடை தொடர்ந்து நடைமுறையில் இருக்கும் என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். எனினும் இது குறித்து நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் இதுவரை எந்த ஒரு உத்தியோகபூர்வ அறிவிப்பையும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் முன்மொழியப்பட்டுள்ள பாலின சமத்துவ சட்டமூலத்திற்கு கொழும்பு மறைமாவட்ட பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகி தனது எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், சர்வதேச அழுத்தங்களுக்கு அடிபணிந்து கலாச்சார அடையாளங்களை விட்டுக் கொடுக்க கூடாது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
Spoken of. In and through this program, and our concern is not to find fault with the channel on its past relationship with this country, but the content of their findings, which are important for us.
எமது கலாச்சாரத்திற்குள் ஓரினச் சேர்க்கை என்ற விடயத்தை சமூகத்துடன் ஒருங்கிணைப்பதற்காக அரசியலமைப்பு ரீதியான வடிவத்தை பெற்றுக் கொடுப்பது என்பது தவறானது. மனிதர்கள் சிற்சில காரணங்களால் மனதார ஓரினச் சேர்க்கையாளர்களாக பிறக்க முடியும்.
So we are not talking about the channel.
அது அவர்களுக்குள்ள பிரச்சனையாக இருக்க முடியும்.
Channel may have a negative image in the country.
எனினும் அதனை ஒருங்கிணைப்பது பொருத்தமான ஒன்று அல்ல.
That doesn't matter as long as the focus, our attention must be focused on what the channel introduced to us, showed us.
அந்த நபரை அன்புடன் நடத்த வேண்டும். அவரை சமூகத்தில் இருந்து ஒதுக்கி வைத்து அவருக்குரிய உரிமைகளை வழங்காமல் செய்யும் சூழலுக்கு இட்டுச் செல்வது பொருத்தமானது அல்ல. எனினும் அந்த நபரை இரக்கத்துடன், தயவுடன், சகோதரத்துவத்துடன் நடத்த வேண்டும்.
Among these, we noted how even before this Program was broadcast of live broadcast.
எனினும் ஓரினச் சேர்க்கையாளராக இருப்பதற்கு விரும்பினால் அதனை தெரிவு செய்வதற்கான உரிமையை வழங்குவது நியாயமானது அல்ல.
Members of Parliament from the government and the opposition in Sri Lanka expressed their views on matters that had been focused upon through this program.
உடலியல் ரீதியான பிரச்சனையை தவிர பாலின தொடர்பை அவர் தெரிவு செய்ய முடியாது.
Among these, we note the notice given by the Minister Honorable Manusha Nanayakkara that a parliamentary select committee will be appointed to look into matters revealed by this program on the instant matter.
பிறக்கும்போது இருக்கும் பாலியல் ரீதியான உணர்வுடனேயே நாம் வாழ வேண்டும். அதற்கான தேவை இந்த நாட்டில் இல்லை. இது சர்வதேச ரீதியாக உள்ள சில அமைப்புகள் மற்றும் இயக்கங்களால் முன்னெடுக்கப்படும் நடவடிக்கைகளுக்கு அனுசரணை வழங்குவது மாத்திரமே.
We wish to note here that in spite of the fact that on the day of these attacks, even though a parliamentary select committee and a presidential commission of inquiry, as well as other committees were appointed to investigate these sad events and many recommendations were made by them, there have been no credible and positive action by the political authorities over these recommendations.
இதன் பின்னணியில் ஐநாவின் சில அமைப்புகள் இருக்க முடியும். பொருளாதார ரீதியாக பலம் பெற்ற நாடுகளின் அழுத்தங்கள் இருக்கக்கூடும். எனினும் அந்த அழுத்தங்களுக்கு தலைகுனிய வேண்டிய தேவை எமக்கு இல்லை. இது சுயாதீனமான மற்றும் இறையாண்மையுள்ள நாடு. வேறு ஒருவர் கூறுகிறார் என்பதற்காக அதனை செய்ய வேண்டிய கடப்பாடு எமக்கு இல்லை. எமது சுயாதீனத்தன்மையை வெளிப்படுத்துவதற்கான ஒரு மார்க்கமாகவே எமக்கு பொருத்தமில்லாத கலாச்சாரங்களை இந்த நாட்டிற்குள் அனுமதிக்காமல் இருப்பது அதுவும் எமது பொறுப்புகளில் ஒன்றாகும்.
In fact, a parliamentary select committee was appointed during the time of the Prime Ministership of
இலங்கையில் ஒப்பந்தம் செய்து அரசியல் செய்யும் கட்சிகள் அதிகரித்துள்ளதாக ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். குருநாகல் மாவத்தகம பரககதனிய தேசிய பாடசாலைக்கு பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் வகுப்பறை உபகரணங்களை வழங்கி வைத்து உரையாற்றிய போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
පරණ ක්‍රමවේදයට යන අධ්‍යාපනයෙන්.
ஆட்சியாளர்கள் தலைநகரின் ஆடம்பர குளிரூட்டி அறைகளில் இருந்து கொண்டு ஒரு குறிப்பிட்ட கும்பலுடன் ஒப்பந்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நாட்டில் உள்ள சாதாரண குடும்பங்களைச் சேர்ந்த பிள்ளைகள் உயர்மட்டத்தை அடைவதை அவர்கள் விரும்பவில்லை. காலத்திற்கேற்ற நவீன கல்வியை வழங்காது பழமைவாத கல்வியை வழங்குவதன் மூலம் இந்த பிள்ளைகளை அடிமைகளாக வைத்திருப்பதே அவர்களின் நோக்கமாக உள்ளது. புரட்சிகர கோஷங்களை எழுப்பும் கட்சிகள் அனைத்தும் தற்போது அரசாங்கத்துடன் ஒப்பந்தத்தில் ஈடுபட்டுள்ளன. மக்களின் வாக்குகளால் ஆட்சிக்கு வந்து மக்களையே காட்டிக் கொடுக்கும் அரசியல் கலாச்சாரம் இந்த நாட்டில் காலாகலமாக இருந்து வருகிறது. இந்த நிலையை மாற்றியமைப்போம். பணத்திற்காக பிள்ளைகளையும் மக்களையும் ஏமாற்றி அவர்களின் கொள்கைகளை காட்டிக் கொடுக்கும் அரசியலும் ஒப்பந்த அரசியலும் நாட்டில் காணப்படுகின்றது. நல்ல நல்ல அரசியல் ஒப்பந்தங்களை எதிர்காலத்தில் கண்டுகொள்ளலாம். தமது சுய கௌரவத்திற்கு துரோகம் இழைத்து ஒப்பந்தம் பேசும் அரசியல்வாதிகளுக்கு மக்கள் பதிலளிப்பார்கள் என நான் நம்புகிறேன். இலங்கையில் நடைமுறையில் உள்ள நாணயத்தாள்களை காலில் போட்டு மிதித்த சம்பவம் தொடர்பில் தியாகி அறக்கொடை நிறுவனத்தின் தலைவர் வாமதேவா தியாகேந்திரனிடம் யாழ்ப்பாண காவல்துறையினர் வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளனர். பெறப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
தியாகி அறக்கொடை நிறுவனத்தின் தலைவர் அவரது மகளின் நாற்பதாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு கடந்த ஏழாம் தேதி யாழ்ப்பாணம் நாவலர் வீதியில் உள்ள தனது அறக்கட்டளை அலுவலகத்தின் முன்பாக வறிய மக்களுக்கு நிவாரணம் வழங்கி வைத்துள்ளார். இதன்போது இன்றைக்கு நிவாரணம் பெறுவதற்கு தான் எதிர்பார்த்த மக்கள் வரவில்லை என கூறி தனது சட்டைப்பையில் இருந்த பெருமளவான ஐயாயிரம் ரூபாய் நாணய தாள்களை எடுத்து நிலத்தில் போட்டு கால்களால் மிதித்தபடி நின்று கருத்து தெரிவித்துள்ளார். குறித்த காணொளி சமூக வலைதளங்களில் வைரலாகியதை அடுத்து பெருமளவானோர் கடும் எதிர்ப்புகளை தெரிவித்ததுடன் கண்டனங்களையும் பதிவு செய்தனர். இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் காவல்துறை உயர்மட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் தியாகேந்திரனிடம் நேற்றைய தினம் சனிக்கிழமை யாழ்ப்பாணம் காவல்துறையினர் வாக்குமூலம் பெற்றுள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் பதினாறாம் இலக்க இலங்கை மத்திய வங்கி சட்டத்தின் ஐம்பத்தி ஐந்தாம் பிரிவின் நியதிகளில் இலங்கை மத்திய வங்கியினது ஆளுகை சபையின் அதிகாரமின்றி எந்தொரு நபரும் நாணயத்தாள்களை வெட்டுதல், துளையிடுதல் அல்லது வேறு ஏதேனும் வழிகளில் எந்தொரு நாணயத்தையும் உருச்சிதைத்தல், எந்தொரு நாணயத்தாள்களிலும் அச்சிடுதல், முத்திரை பதித்தல் அல்லது எதனையும் வரைதல் அல்லது எந்தொரு நாணயத்தாள்கள் மீதும் ஏதாவது சீல் அல்லது முத்திரை ஒட்டுதல், ஏதேனும் நாணயத்தாள்களின் மீது விளம்பரம் ஒன்றின் தன்மையை ஒத்த அல்லது வடிவத்தினை இணைத்தல் அல்லது ஒட்டுதல் ஆகியவை தண்டனைக்குரிய குற்றமாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
யாழ் நகரில் உள்ள ஆலயம் ஒன்றில் ஏற்பட்ட முரண்பாட்டின் காரணமாக ஆலய அந்தண சிவாச்சாரியார்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆலய மகோற்சவத்தை நடாத்திய அந்தண சிவாச்சாரியாரின் நெருங்கிய உறவு முறைக்காரர் மரணமடைந்த நிலையில் அவர் மகோற்சவ திருவிழாக்களை நடத்தியதாக தெரிவித்தே குறித்த கைது இடம்பெற்றுள்ளது.
யாழ்ப்பாணம் வீரமாகாளி அம்மன் ஆலயத்தில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த அந்தர சிவாச்சாரியர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆலய மகோத்சவத்தினை நடத்திய அந்தர சிவாச்சாரியாரின் நெருங்கிய உறவுமுறைக்காரர் ஒருவர் வெளிநாட்டில் காலமான நிலையில் அவர் மகோத்சவ திருவிழாக்களை நடத்தியதாக தெரிவித்து முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. இதன்போது கைகலப்பும் ஏற்பட்டுள்ளதோடு அது தொடர்பில் யாழ்ப்பாண காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து எதிராளிகளான மூவரையும் காவல்துறையினர் விசாரணைக்கு அழைத்திருந்தனர். அவர்கள் விசாரணைக்கு செல்லாத காரணத்தால் காவல்துறையினர் அவர்களை கைது செய்து விசாரணைக்குட்படுத்தி வருகின்றனர். குறித்த ஆலய அந்தர சிவாச்சாரியாரின் பரம்பரையினருக்கிடையில் நீண்ட காலமாக ஆலயம் தொடர்பில் முரண்பாடு காணப்பட்டு வருகின்றது. சம்பவம் தொடர்பில் நீதிமன்றில் வழக்குகளும் உள்ளன.
இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்து கடல் தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட இருபத்தி இரண்டு இந்திய கடற்றொழிலாளர்கள் ஊர்காவல்துறை நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்ட இந்த கடற்றொழிலாளர்களின் மூன்று படகுகளையும் ஸ்ரீலங்கா கடற்படையினர் பறிமுதல் செய்துள்ளனர்.
இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த இந்திய இழுவை மீன்பிடி படகுகளை விரட்டி அடிப்பதற்கு விசேட நடவடிக்கை மேற்கொண்டதாக ஸ்ரீலங்கா கடற்படை தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கையின் போது யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட இருபத்தி இரண்டு இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டதுடன் அவர்களின் மூன்று படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டதாக ஸ்ரீலங்கா கடற்படை கூறியுள்ளது. இந்த இழுவை படகுகள் காங்கேசன்துறை துறைமுகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் கைதான கடற்தொழிலாளர்கள் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு கடற்தொழில் நீரியல் வளத்துறை திணைக்களத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கைதான இருபத்தி இரண்டு பேரும் ராமேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் இந்த ஆண்டில் இலங்கை கடற்பரப்பில் இருநூற்று நான்கு இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களின் மொத்தம் இருபத்தி ஏழு இந்திய இழுவை படகுகளையும் பறிமுதல் செய்துள்ளதாக ஸ்ரீலங்கா கடற்படை கூறியுள்ளது. தொடரும் இவ்வாறான கைதுகள் தமிழ்நாட்டு கடற்தொழிலாளர்கள் மத்தியில் கரிசனையை ஏற்படுத்தியுள்ளதுடன் இந்த விடயத்தில் மத்திய மாநில அரசுகள் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமென ராமேஸ்வரம் கடற்தொழிலாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அண்மையில் இந்திய கடற்தொழிலாளர்களின் அத்துமீறிய கடற்தொழில் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து யாழ் கடற்தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தனர்.
இந்திய கடல் தொழிலாளர்களின் மீன்பிடி தடைக்காலம் முடிவடைந்து ஒரு வார காலம் மட்டும் நிறைவடைந்துள்ள நிலையில் ஸ்ரீலங்கா கடற்படையினர் இருபத்தி இரண்டு ராமேஸ்வரம் கடற்தொழிலாளர்களை சிறைப்பிடித்து சென்றமை ராமநாதபுரம் மாவட்ட கடற்கரை கிராமங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் ஸ்ரீலங்கா கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரம் கடற்தொழிலாளர்களை விடுதலை செய்ய மாநில மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கைது செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
கடலுக்கு போனவங்க தான் கச்சத்தீவு வரையில தான் தொழில் பார்ப்பாங்க. கச்சத்தீவு வரையில தான் பிடிபட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் தான் பார்த்து கவர்மெண்ட் தான் இப்படி வரையும் கச்சத்தீவு இருந்து தொழில் பார்க்காம இங்கே இருந்து கவர்மெண்ட் ராமேஸ்வரம் மீனவர்கள் எப்படி தான் பொழப்பு தான் பொழைக்கிறது? கச்சத்தீவு நீக்கிற நீக்கிற முக்கிய ஒரு காலமும் அந்த உதவியும் செய்ய மாட்டீங்க. கச்சத்தீவு இல்லைங்கிட்ட போய் தனுஷ்கோடி கரையிலையும் பிடிக்காட்ட என்னதான் மீனவர்கள் பொழப்பு பொழைக்க முடியும் இங்கே?
மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு ராமேஸ்வரத்தில் ஒரு கடை தான் போனோம். அந்த ஒரு கடலில் போன இறாலு நண்டு மீனுக்கே விலை கிடைக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முடிச்சுக்கிட்டு இருந்த சூழ்நிலையில் காற்று அதிகமாக இருக்குன்னு சொல்லி ஒரு அஞ்சு நாளாக வந்து டோக்கன் வழங்கலை. நேற்று தான் நாங்கள் வந்து மீன்பிடி அனுமதிச்சு விட்டு வந்து அரசு வழங்குச்சு கடலுக்கு போனோம். இங்கே படகுகளில் ஒரு மூணு படகையும் பதினெட்டு மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படை சிறைப்பிடிச்சிட்டு, இது வந்து இந்த புதிய அரசு வந்திருக்கு, இனிமையாட்டு நாங்கள் பாரம்பரிய எல்லையான கட்சி பகுதியில் மீன் பிடிக்கலாம்னு சொல்கிற இதில் அடிப்படையில் நாங்கள் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கும் போது இப்படி தொடர்ந்து இலங்கை கடற்படை சிறைப்பிடிச்சா எங்களுடைய வாழ்வாதாரம் என்ன செய்யறது? எங்கள் படகை இயக்க முடியல, படகுக்கு கடலுக்கு வர்றதுக்கு ஆள் தயங்குறாங்க. உடனே மத்திய அரசு மாநில அரசு தலையிட்டு இந்த மீனவர்களையும் படகுகளையும் உடனே விடுவிக்கணும். அப்படி விடுவிக்கலைன்னா தமிழகம் தழுவிய போராட்டமாக இது மாறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். உடனே மத்திய அரசு மாநில அரசு தலையிட்டு இந்த படகுகளை மீனவர்களையும் விடுவிக்கணும்.
யாழ்ப்பாணம் கோப்பாய் ராசவீதியில் உந்துருளி ஒன்று நேற்று இரவு பதினோரு மணியளவில் எரிந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் கோப்பாய் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கோப்பாய் ராசவீதியில் பயணித்தவர்கள் காவல்துறையினர் தகவல் வழங்கிய நிலையில் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளனர். சம்பவ இடத்திலிருந்து சுமார் இருபது மீட்டர் தொலைவில் உந்துருளியின் இலக்கத்தகடு மற்றும் கோடரி ஆகியன மீட்கப்பட்டுள்ளன. உந்துருளியின் உரிமையாளர் அடையாளம் காணப்படாத நிலையில் சம்பவம் தொடர்பாக கோப்பாய் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலை வைத்தியசாலையில் எரிக்கப்படுகின்ற வைத்திய கழிவுகளால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுவதோடு மக்களும் பாதிக்கப்படுவதாக பொதுமக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் உரிய அதிகாரிகளிடம் முறைப்பாடு பதிவு செய்தும் இதுவரையில் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என பொதுமக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். திருகோணமலை வைத்தியசாலையின் கழிவுப் பொருட்களை எரிக்கின்ற இயந்திர பகுதியின் புகைப்போக்கியானது ஒரு வருடத்திற்கு மேலாக சேதமடைந்துள்ள நிலையில் அது திருத்தப்படாமல் குறித்த பகுதியில் வைத்தியசாலை கழிவுகள் எரிக்கப்பட்டு வருவதாக பொதுமக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதன் மூலம் வெளியேறுகின்ற புகையினால் வைத்தியசாலை உட்பட அதனை அண்டிய பகுதிகளில் வழி மாசடைவதுடன் வைத்தியசாலையுள்ள நோயாளிகள் திருகோணமலை கடற்கரையை நோக்கி வருகின்ற உல்லாச பயணிகள் உட்பட அயலில் உள்ள மக்களுக்கும் பாதிப்பு ஏற்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பகுதியில் வைத்தியசாலையில் இருந்து வெளியேற்றப்படுகின்ற ஆபத்து மிக்க மருந்து கழிவுகள், சத்திர சிகிச்சையின் மூலம் அகற்றப்படுகின்ற உடற்பாகங்கள், நெகிழி எனப்படும் பிளாஸ்டிக் பொருட்கள் போன்ற பல்வேறு பொருட்கள் நேர அட்டவணையின்றி எரிக்கப்படுவதாக தெரிய வருகிறது. ஆரம்பத்தில் குறித்த புகையானது கிட்டத்தட்ட அறுபது அடி உயரமான புகைப்போக்கியின் மூலம் மேல் வளிமண்டலத்துக்கு விடுவிக்கப்பட்டிருந்த போதிலும் தற்போது நாற்பது அடி உயரமான புகைப்போக்கி உடைவடைந்துள்ள நிலையில் அதனை சீர் செய்யாமல் கழிவுப் பொருட்கள் எரிக்கப்பட்டு வருவதால் புகையானது சூழலுக்கு விடுவிக்கப்படுகின்றது என்றும் பொதுமக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதன் காரணமாக சூழல் பாதிக்கப்பட்டு மக்களுடைய சுவாசத்திலும் கலக்கிறது. சம்பவம் தொடர்பில் பலரினால் முறைப்பாடுகள் செய்யப்பட்டும் இதுவரையில் இது சீர் செய்யப்படவில்லை என்று பொதுமக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்க பிரித்தானிய ஆணைக்குழு மறுப்பு. நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் மேன்முறையீடு தள்ளுபடி. ஒப்பந்த அரசியல் கட்சிகள் அதிகரித்துள்ளதாக கூறும் சஜித் பிரேமதாச தேர்தலில் மக்கள் தகுந்த பதிலை வழங்குவார் எனவும் கருத்து. இந்திய கடற்றொழிலாளர்கள் இருபத்தி இரண்டு பேர் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது. எல்லை தாண்டிய கடற்றொழில் குறித்து வலுக்கும் முரண்பாடு. கள்ளக்குறிச்சியில் சட்டவிரோத மதுபான உயிரிழப்புகளின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஆறாக உயர்வு. பிரதான சந்தேக நபர் சென்னையில் கைது. காசா போன்ற மற்றுமொரு போரை தாங்கிக் கொள்ள முடியாது. இஸ்ரேல் கிஸ்புல்லாவிற்கு இடையிலான பதற்றத்தை தணிக்க ஐநா பொதுச் செயலாளர் கோரிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழின் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.